ஒரு பைன் அவரை பொறுத்தவரை அவர் நல்லவர் நல்ல விட செய்ய வரும் என்று நினைக்கிறோம் ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுதும் அவரை ஆதரிக்காமல் நாங்கள் இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்கும் பொழுதும் நான் அந்த மோனிகளை பயங்கரமாக சொன்னதுக்கான சொன்ன காரணம் அனுப விசாநாயக்கோட அனுகுமார் விசாநாயக்கடன் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை அவர் நல்லவர் அவர் நல்ல சிந்தனை உள்ளவர் ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவர்கள் அவருக்கான டீம் அவருடைய தீமை பெரிய நம்பிக்கையை நாங்கள் சொல்லுகிறார்கள் சனி பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் ஆதரவு பொழுது அவரை சுத்தி இருந்த அமைச்சராக வரக்கூடியவர்கள் யார் அவருடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் யாரு எப்படியான இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வார் என்றது ஒரு அளவு அவங்களை சுத்தி இருக்கிறார்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும் ஆனால் ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது அன்பகுமார் விசாநாயக் அவர்களை நாங்கள் ஆதரித்தால் அவருடைய அமைச்சரவையிலே யார் அமைச்சராக இருப்பார் அமைச்சர் எந்த பதவியில் இருப்பார் நபர் சபாநாயகர் எதுவுமே ஒரு ஊழியர்கள் அன்பகுமார் விசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தாலும் நாட்டை முன்னெடுத்துக் கொண்டு போவது இருக்கும் என்று அந்த நேரத்தில் மக்களும் ஒரு சில மக்கள் ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்தார்கள் பாராளுமன்ற தேர்தலை வாக்களித்தார்கள் ஆனால் அண்மையே நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே ஒரு ஆறு மாத கால பகுதிக்குள்ளே தேசிய மக்கள் சக்தி வடக்கு எந்த ஒரு ஒரு சூழல் கிழக்கு அதாவது தமிழ் பேச மக்கள் வாழும் பிரதேசங்கள் அம்பாறையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் இருக்கலாம் ஆனால் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களுக்கு எந்த ஒரு சமையல் தவிசாளர் பதவி ஒரு கூட்டு அரசாங்கம் அமைத்து கூட இருக்க முடியாம போறது என்னால் அவர்கள் அவர்கள் மீது மக்கள் மீது நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போவோம் ஆனால் ஜனாதிபதி மீது நம்பிக்கை இருக்கின்றது இன்னைக்கு பாத்தீங்கன்னு ஜனாதிபதியை பார்த்தால் பாவமாயிருக்கும் என்னால் ஏதாவது ஒரு அமைச்சரோடு ஒரு மொக்குதனமான வேலை செய்வர் ஒரு மண்டத்தனமான வேலை செய்வர் பாடி எதிர்ப்பு வேணும் ஜனாதிபதி ஒரு பொது வழியிலே வந்து தன்னுடைய கட்சியினுடைய நிலப்பாடை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு இன்னைக்கு தள்ளப்படுறேன் இதுதான் நடந்து கொண்டிருக்கு ना अना पविले रि मक् देश मक् शक्ति की बा म है देदले वाता है आदंबाव रिया सी से पट पता है इस्लाम में मत है मद प अ् मिल है प्र आ वि हार प और दिया में चि स विस्थ में साम परा कर है ஆனால் மக்களை வாக்காளர் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் எதுவுமே வழங்க வேண்டும் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் பேசுவது நேரம் வழங்குவது பாராளுமன்றத்திலே பேசுவது நேரம் வழங்குவது இல்லை மாத்திரமல்ல ஒரு ஊடக சந்திப்பை கூட நடத்தக்கூட நடத்துவதுன்னு சொன்னால் அவருடைய கட்சி தலைமை கழுத்து அவங்க நடத்த முடியும் இந்த பின்னணியிலே வேற சொல்லலாம் ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதற்கூடாக ஊடக வழிப்பு நடக்கின்றது போத பொருளை போதவசையை இதெல்லாம் நல்ல விஷயங்கள் ஆனா நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தால் நீங்கள் அதாவது ஊழலை நிறுத்தி நீங்கள் சேவிக்கிற அந்த விதி எங்க போகின்றது எனக்கு தெரியாது தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள் பெட்ரோலியை நூத்தி முப்பது ரூபாய் குறைப்போம் காய்ச்சல் நிதி செய்த முன்னாள் அமைச்சர் கலவு அதனாலதான் இந்த விலை இந்த விலை இருக்கின்றனர் மின்ச மின்சாரத்துக்கூடிய விலை முப்பது வீத தலை குறைப்புன்னு சொன்னாங்க அரச ஊழியதற்கான சம்பளம் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு அதிகரிப்போம்னு சொன்னாங்க வேலையின்னா பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்குவோம்ன்னு சொன்னாங்க அபிவித்யுத்தோஸ்தர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குவோம்னு சொன்னாங்க இப்படி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எண்ணிக்கை பெரிய அளவான எண்ணிக்கை ஆனா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நாங்கள் மக்கள் மத்தியிலேயே இருக்கிற சில இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துறாரு நல்ல விஷயம் வாழ்த்துடம் செய்ய வேண்டும் ஆதரவு எங்களுடைய பிரதேசத்திலே தேவைகளை வடக்கு கிழக்கிலே இருக்கிற எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இந்த அரசாங்கத்தில் நாங்கள் ஒரு வேடந்து எதையும் எதிர்பார்க்க முடியாதே இருக்கின்ற அப்ப அடுத்த கட்டம் என்ன அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னால் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்த இரண்டு மாகாணங்களில் நாங்கள் தமிழ் பேசும் மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக ஊராணியாக நாங்கள் பயணிக்க வேண்டும் இதுக்கு சகோதரர் அஞ்சலாவை பேசுகிறோம் பல போல இருக்கின்றது நான் இன்று இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த நிகழ்வுக்கு அதிபதியாக வாங்கினார் சில அதுக்கும் விமர்சனம் பெறும் இவர் இந்த தொழிலாளவே சும்ம பாலமுனையில் போய் அவங்க சேர்ந்திருக்கிறார் எழுதுவாங்க நீங்க இவரை என்னது எடுத்து எழுதுற மாதிரி இவருக்கு என்ன பொருள் எழுதுவாங்க உங்களுக்கு எழுதுவாங்க இந்த மாவட்டத்தில் எட்டு எம்பி மேல இருக்கிறாங்க

தமிழ் பேசும் மக்களுடைய கையில இருந்து பறி போயிடும் அதுக்கு பிறகுதான் வடமாகன் பறி போகும் என்றால் வீதாசாரம் அப்படிதான் இருக்க இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே இந்த அரசாங்கம் கடந்த காலத்திலே அவருடைய செயல்பாடு பார்க்கின்றது தெரியும் அவர்கள் என்னென்ன விடயங்களை இந்த பிரதேசத்தை ஈடுபட்டார்கள் தெரியும் சிங்கள மக்கள் மத்தியிலும் அப்படியான அதிருப்தி இருக்கின்றது இன்று வேறொரு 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 முகமூடியை போட்டு எங்களுக்கு முன்பு அறிவி தந்திருக்கிறார்கள் இன்று அரசியல் கருத்துகள் கட்சிகளுக்கு இருக்கிற ஆதரவு அரசியல்வாத இருக்கிற ஆதரவை ஆய்வு செய்வது சிலர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பேஸ்புக்ல போடுற கொமெண்டையும் பார்த்து அந்த சிரிக்கல மாதிரி ஹாஹா என்று போட்டால் அதை வைத்து மக்களுடைய அபிலாசையினை விளங்கிக் கொள்ளாமல் அதுக்கு இந்த பகிரங்கமாக நான் சொல்லலாம் இன்று ஒரு அரசியல்வாதியுடைய முகம் நூல் பதிக்கொண்டுக்கு சிரிக்க மாதிரியமம் ஆயிரம் முகம் போடுறதுக்கு ஒரு ரேட் அவருக்கு எதிரான ஆயிரம் கமெண்ட் போடுறதுக்கு ஒரு இல்லை இப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் அதன் வைத்துக் கொண்டு நாங்கள் மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாசையில நாங்கள் முடிவெடுக்கிறோம் அந்த வகையிலே எதிர்வெறும் காலத்திலே மாமான சபை தேர்தல் நடக்கிருக்கின்றது மாமான சபை தேர்தல் நடக்கும் பொழுது இந்த பிரதேசத்திலே இன்னைக்குடைய மண்ணிலே நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான முடிவுகளை எங்களுடைய தமிழ் பேசும் மக்கள் இணைந்திருக்க வேண்டும் உண்மையிலே தமிழ் கட்சியிலும் பார்க்கும் பொழுது நான் இஸ்லாமிய கட்சியிலும் நான் நினைக்கிற ஒற்றுமையாக வர என்றால் தமிழ் கட்சி இருக்கிறாலும் கட்சியிலும் போட்டி தண்ணி எங்களுடைய விளக்கமானத்திலே கிராமங்கள் கடையில தான் போட்டி தண்ணி அடுத்த பொத்துவிலுக்கு பொழுது எங்களுடைய வாக்குமா இருந்தால் நான் நிற்கின்றேன் எங்களுடைய கிராமங்களுக்கும் பிரதிநிதி இல்லாம போகும் கட்சியிற்கும் பிரதிநிதி இல்லாம போவோம் அந்த வகையிலேயே எங்களுடைய மக்கள் ஆழமாக சிந்தித்து எதிர்வரும் காலத்தில் செயல்பட வேண்டும் அதே போலதான் மீண்டும் ஒரு முறை என்னை ஒரு முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த வகையில எனக்கு அது ஒரு பெரும் பாக்கியம் எதிர்காலத்திலே நிச்சயமாக இந்த கிராமத்திலும் நான் பயணிப்பேன் இந்த கிராமத்திலே இருக்கும் குறைபாடுகளை பாராளுமன்றத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எனக்கு சொல்லலாம் எங்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினருக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி மாவட்டத்தை கடந்து நாங்கள் போட முடியாது இல்லாவிட்டால் இந்த மைதானத்தில் இருக்கும் சில குறைபாடு நிவர்த்தி செய்து நிச்சயமாக என்னுடைய உதவி நான் செய்திருப்பேன் ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் எங்கேயும் போடலாம் மாவட்டத்துக்காக தேர்வு செய்யப்பட்டவர்கள் அந்த மாவட்டத்தை தாண்டி போட முடியாது இருந்த போதிலும் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களுடன் இணைந்து

சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன் திரு நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசர்க் இச்செய்திகளுக்கு பிரதான சரணை செல்வா அசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி